ஒரு சிறந்த உரையை எப்படி உருவாக்குவது? ஒரு உரையை எளிமையாகவும் விளக்கமாகவும் எப்படி உருவாக்குவது என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு நல்ல உரை என்பது வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல. அது ஒரு பேச்சு பயணமாக இருக்க வேண்டும். ஒரு தெளிவான தொடக்கம், மனதில் பதியும்படியாக எளிமையான வார்த்தைகள் மூலம் தயார் செய்ய வேண்டும். அந்த தயாரிப்பு அர்த்தமுள்ள பேச்சுகளாக அமைய வேண்டும். ஒரு சிறந்த உரையை எளிமையாகவும் விளக்கமாகவும் எப்படி உருவாக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். மக்களின் கவனத்தை ஈர்க்கின்ற மாதிரி நீங்கள் தொடங்க வேண்டும். உரையில் நாம் என்ன பேச வேண்டும் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும். உரையை சுருக்கமாக பேச வேண்டும். உரையை எவ்வாறு தயாரிக்க வேண்டும் எனில், ஒரு மேடையில் ஒரு சிறிய உரை என்பது 3 to 4 நிமிடங்கள் பேசுகின்ற மாதிரி.